Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் 1395வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் நான் நானேதான் என்ற தலைப்பில் அகந்தை கொள்ளப்படுவதின் தீங்குகளை பற்றி பார்க்கலாம். இந்த பயானில் நான் நானேதான், பிரதி உபகாரம், அகந்தை கொள்ள என்ன அருகதை, பேயும் பிணமும், ஒரு அணுவிலிருந்து நான் யார் தெரியுமா, பேரண்டத்தின் சிறு பிண்டம், நரகத்தில் தள்ளக்கூடிய வெட்டி பந்தா, தூய எண்ணத்துடைய வெளிப்பாடு, கசப்பான உண்மை, நான் கூடவே கூடாது. பெண்களே, நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறு தலைப்புகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் அகந்தையின் தீமைகளையும் பற்றி பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். முதலாவதாக நான் நானேதான். நான் என்ற சொல் அகந்தையின் அடையாளம். நான் என்பது பெருமையின் பிறப்பிடம். நான் என்பது ஆணவத்தின் அறிகுறி. நான் அல்லாஹ்வை மறந்தவனுடைய தேசிய கீதம். நான் தலை கால் புரியாத பித்து பிடித்தவனுடைய பிதட்டல். நான் செய்தேன், நான் சொன்னேன், நான் சம்பாதித்தேன் என தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கூற்று தன்னினத்தினுடைய வெளிப்பாடு. அது சுயநல நலத்தினுடைய முகவரி. நான் தான், நானேதான் என நெஞ்சை நிமித்தி சொல்லக்கூடிய வார்த்தை சறுக்கிவிடும் செருக்கினுடைய பிரதிபலிப்பு அது. நான் என்னும் சொல்லாடல் மெஞ்ஞானத்தின் விரோதி. ஏனென்றால் மனதில் கரை புரண்டோடும் நான் என்ற அகந்தையை அளிப்பவர்களை ஆன்மீகத்தினுடைய தளங்களில் தடம் பதிக்க முடியும்.
அல்லாஹு தாலா குர்ஆனில் 55வது சூராவின் 60வது வசனத்தில் கூறுகிறான், உங்களின் நன்மைக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா? இந்த ஆயத்தில் சூரத்துர் ரஹ்மானுடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். இந்த வசனத்தின் வியாக்கியானமான வரிசையில் விஞ்ஞானிகள் பல விஷயங்களை எடுத்து கூறுகிறார்கள். உபகாரத்திற்கு பிரதி உபகாரமே சமன்பாடாகும். அல்லாஹ் மனிதர்களுக்கு புரிந்த அருள்களுக்கு மனிதர்கள் பிரதி உபகாரம் செய்திட வேண்டும். அல்லாஹு தாலா தன்னை பற்றி அறியப்பட வேண்டும் என்பதற்காக மனிதர்களை படைத்தான். இது அவனது வற்றா கிருபையினுடைய வெளிப்பாடு. இதற்கு பிரதி உபகாரமாக மனிதர்கள் தன்னுடைய இதயங்களில் படிந்திருக்கக்கூடிய நான் என்ற நஜீஸை தூக்கி சுத்தம் செய்து அல்லாஹுடைய சிந்தனைகளில் உள்ளத்தில் ஓடச் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். தன்னலம் துறந்து ஃபனா பில்லாஹ், அல்லாஹுடைய தன்னை அழித்து மார்க்கத்தினுடைய அனைத்து அம்சங்களையும் நெறிப்படுத்தியவர்களே அல்லாஹுடைய நேசர்களாக ஏற்றம் பெற்றார்கள். அகந்தை கொள்ள என்ன அருகதை? அடிப்படையில் அகந்தை கொள்வதற்கு மனிதனுக்கு என்ன அருகதை உள்ளது? நான் நானேதான், நான் தான் என சட்டைக்காலரை தூக்கிவிட்டு கொண்டு நெஞ்சை நிமித்திய நிலையில் ஆணவ தாண்டமாட என்னதான் தகுதி இருக்கிறது? மனிதன் தன் பிறப்பின் மூலக்கூற்றை சிந்தித்தால் அகந்தை அழிந்துவிடும், ஆணவம் காணாமல் போய்விடும். ஞான மாமேதை லுக்மான் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய புதல்வருக்கு செய்த ரத்தின சுருக்க உபதேசங்கள் வரலாற்று சிறப்பு வாய்ந்ததை அவற்றில் மனிதனின் மெய்நிலை தத்துவத்தை விளக்குகின்றார்கள். சூரத்துல் லுக்மான் என்ற சூறாவில் இதன் விரிவாக்கம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாவினுடைய பொருளை படித்து பாருங்கள். நிறைய படிப்பினைக்குரிய விஷயங்கள் அதில் இருக்கின்றது. அதில் சில: அருமை மகனே, நிச்சயமாக மனிதர்கள் மூன்று விஷயங்களின் கூட்டுப் பொருள். மூன்றில் ஒரு பகுதி அல்லாஹ்விற்கு உரியது, இன்னொன்று அவனுக்கு உரியது, மற்றொரு பகுதி புழு பூச்சிகளுக்கு உரியது. மனித உயிர் அதாவது ரூஹ் அல்லாஹ்விற்கு உரியது. செயல்கள் அதாவது அமல்கள் செய்வது அவனுக்கு உரியது. உடல் புழு பூச்சிக்கு உரியது. நூல் முனப்பஹாத். மனித உயிரை கைப்பற்றக்கூடிய அல்லாஹ் உடலை புழுக்களுக்கு இரையாக்குகின்றான். எனவே நல்ல தீய செயல்களை தவிர மனிதன் சொந்தம் கொண்டாடுவதற்கு வேறு எதுவுமே இல்லை என்பதை பேரறிஞர் லுக்மான் அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரித்து கூறியிருக்கின்றார்கள். பேயும் பிணமும், உடல் பிளஸ் உயிர் ஆகியவற்றின் கூட்டு பொருள்தான் மனிதன். உடல் என்பது உயிர் பயணிக்கும் வாகனம் ஆகும். உடல் இன்றி உயிர் உலகில் செயல்பட முடியாது. உயிரின்றி உடல் நிலை பெற முடியாது. உயிரற்ற உடலுடைய பெயர் என்ன? பிணம், பிண்டம். சற்று கண்ணியமாக கூறுவதென்றால் அரபியில் மையித், ஜனாசா, தமிழில் கூறினால் சடலம் என்று அழைக்கப்படுகிறது. உடலிலிருந்து விடுபட்ட உயிருக்கு என்ன பெயர்? ஆவி, பேய், பிசாசு. கொஞ்சம் டீசென்டாக தமிழில் கூறினால் ஆன்மா, அரபியில் ரூஹ் என்று அழைக்கின்றோம்.
ஆக உடலும் உயிரும், அதாவது பேயும் பிணமும் சேர்ந்தே மனிதனாக கணிக்கப்படுகின்றான். இப்படி இருக்க இந்த மனிதனுக்குள் நான் என்ற ஒற்றை வார்த்தை எங்கிருந்து முளைத்தது? எப்படி உருவானது? உயிர் பிரிந்தால் அதிவிரைவில் அடக்கப்படும், நாற்றமெடுக்கப்படும் உடலை சுமந்து திரியக்கூடிய மனிதனா தன்னை நான் என்ற ஆணவத்தால் அடையாளப்படுத்திக் கொள்வது? ஒரு அணுவிலிருந்து. மனிதனுடைய மூலப்பொருள் ஒரு துளி விந்து, இச்சையினால் வெளிப்படக்கூடிய பச்சையான அசூசையான வஸ்து. அது வெளிப்படுவதால் குளிப்பை கடமையாக்கிவிடும். ஆடையில் படுவதால் ஆடை அசுத்தமாகிவிடும். சுத்தம் செய்த பிறகு அணிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திரவத்தின் ஒரு அணுவே மனிதனுடைய மூலப்பொருள். மனிதனுடைய இறுதி முடிவோ உரு தெரியாமல் உடல் மண்ணோடு மண்ணாக புலி பூச்சிகளுக்கு இரையாகி போவதுதான். இந்த இடைப்பட்ட நிலைக்குள்ளதே மனித வாழ்வு. இப்படிப்பட்ட மனிதனிடம் ஆணவமும் அகந்தையும் தலை தூக்குவது நியாயமா? நான் யார் தெரியுமா? கொடுங்கோலன் ஹஜ்ஜாஜின் படை தளபதியாக செயலாற்றிய மஹலப் இப்னு அபி சப்ரா என்பவர் இயல்பில் பெருமைத்தனமும் அகந்தையும் அதிகாரம் உடையவருமாக இருந்தார். படை தளபதி மகுடம் வேறு கேட்கவா வேண்டும்? சாதாரணமாக தரையில் நடந்து செல்லும் போதே பட்டாடையும் பகட்டாடையும் அணிந்து பெருமை பேரிட்டோட ஒய்யார நடை நடந்து செல்வார்கள். இது கண்ட மத்ரப் இப்னு அப்துல்லா என்ற இறை நேசர், இறை அடியானே, என்ன நடை இது? அல்லாஹும் அவனுடைய தூதரும் முகம் சுளிக்கின்ற வகையில் நடந்து செல்கின்றாயே என்று கூறிய பொழுது, நான் யார் தெரியுமா என்று மிடுக்காக கேட்டார் மஹலப். மத்ரப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதில் கூறுகிறார்கள், ஓ, நன்றாக தெரியுமே. உன்னுடைய ஆரம்பம் அசுத்தமான விந்து துளி, உன்னுடைய இறுதி முடிவு நாற்றம் எடுக்கக்கூடிய சடலம். இந்த இரண்டு காலகட்டங்களுக்கு மத்தியில் நீ மலத்தை சுமந்து திரிபவன், சரிதானே? வார்த்தைகள் உள் மனதை உலுக்கியது. உண்மையை உணர்ந்ததும் நான் இருக்குமிடம் தெரியாமல் ஓடி ஒளிந்து மஹலப் தன் நடையை மட்டுமல்ல நடைமுறைகளையும் மாற்றிக்கொண்டார். சுஹானா. நூல் தன்பீஹ். மனிதன் தன் பூர்வீகத்தை உணர்ந்து மெய்யறிவு பெற வேண்டும் என்பதற்காக நெற்று பொட்டில் அடித்தாற் போல ஒரு விஷயத்தை அல்லாஹ் வினாவாக எழுப்புகின்றான். அல்லாஹு தாலா குர்ஆனில் 36வது சூராவின் 77வது வசனத்தில், மனிதனை ஒரு துளி இந்திரியத்தால் தான் நாம் படைத்தோம் என்பதை அவன் கவனிக்கவில்லையா? அவ்வாறு இருந்தும் அவன் பகிரங்கமான எதிரியாகி நமக்கு மாறு செய்ய முற்பட்டு விடுகின்றான். இவ்வாறு கூறியிருக்கின்றான். பேரண்டத்தின் சிறுபிண்டம். பரந்து விரிந்த பேரண்டங்களையும் அவற்றிலுள்ள படைத்த பேராற்றல் நிறைந்தவன் அல்லாஹ். அண்டத்தின் சிறுபிண்டமாக திகழக்கூடிய மனிதன் மகா வல்லமை பொருந்திய அல்லாஹ்விடம் தர்க்கம் செய்வதும் அகந்தையை வெளிப்படுத்துவதும் விந்தையிலும் விந்தையல்லவா? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிரசங்கத்தில் மனிதனுடைய தாழ்ந்த நிலைகளை கோடிட்டு காட்டி, உங்களில் ஒவ்வொருவரும் சிறுநீர் கழிக்கக்கூடிய இடத்திலிருந்து 2 முறை வெளியாக இருக்கின்றீர்கள் என்ற சிந்தனையை தூண்டி விடுவார்கள். நூல் எஹியா. ஆணின் வெட்கஸ்தலத்திலிருந்து விந்து வடிவில் ஒரு முறையும் தாயின் பிறப்பிலிருந்து குழந்தை வடிவில் ஒரு முறையுமாக வெளிப்பட்டுள்ள மனிதன் அகந்தையின் வடிவமாக விளங்க என்ன அருகதை உள்ளது என்பதை சித்திகுல் அக்பர் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதன் மூலம் மனிதன் தன்னை யாரென உணர்ந்து கொண்டால், தன்னுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டால் அல்லாஹ்வின் பால் முழுமையாக சரணடைந்து விடுவான். மனிதனுக்கு தன்னை யார் என்று புரிய வைப்பதே ஆன்மீகத்தின் அரும்பெரும் பணியாகும். தன்னை அறிந்தவன் தன் இறைவனை நன்கறிந்து கொள்வான் என்று ஆரிஃபீன்கள் கூறுவார்கள். நரகில் தள்ளக்கூடிய வெட்டி பந்தா. 2 நபர்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் தன்னுடைய குல பெருமைகளை பறைசாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் கூறினார், நான் யார் தெரியுமா? இன்னாருடைய வாரிசு நான். உனக்கு சொல்லிக் கொள்ளும்படி எந்த பாரம்பரியமும் இல்லை, உனக்கென யாரும் இல்லை என்று வாயாடினார். இருவரையும் அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இப்படித்தான் ஒருவர் இன்னொருவரை நோக்கி நான் இவருடைய அனந்தக்காரன் என்று 9 நண்பர்களை அடுக்கினார். அல்லாஹ் தஆலா மூசா நபி அவர்களுக்கு வஹி மூலம் கூறினார், நபி மூசாவே, அந்த பெருமைக்கார ஆசாமியிடம் கூறுங்கள், அந்த 9 நபர்களும் நரகவாசிகள், 10வதாக நீயும் நரகவாசிதான் என்று கூறி காட்டினார்கள். தூய எண்ணத்தின் வெளிப்பாடு. எனது நண்பர் ஒருவர் திருச்சி அருகில் பல லட்ச ரூபம் செலவில் பள்ளிவாசல் நிர்மாணிக்க முன்வந்தார். அதற்கான அனைத்து பணிகளும் துரித கதியில் நடைபெற்றன. ஆனால் செலவினங்கள் அனைத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொண்ட அவர் தன்னுடைய நெருங்கிய உறவினர்களிடம் கட்டுமான பணிக்காக 10 ரூபாய் 50 என்பது சொற்ப தொகையை நன்கொடையாக வாங்கிக் கொண்டார். எத்தீம்கானா சென்று அனாதை சிறுவர்களிடம் கூட சில்லறைகளாக சில ரூபாய்களை பெற்றுக்கொண்டார். தூய மனதோடு இறையில்ல பணி மேற்கொள்ளும் அன்பருக்கு பண பற்றாக்குறையா அல்லது அதிகப்படியான செலவா? இந்த சந்தேக பார்வை பார்த்தா நமக்கு அதன் பின்னணியை விவரித்த பொழுது ஆச்சரியம் மேலிட்டது. அந்த மஸ்ஜிதை என்னுடைய முழு செலவில் எழுப்பினால் நான் தான் பள்ளி கட்டினேன், என்னுடைய பொருளாதாரத்தில் நிர்மாணிக்கப்பட்டது என்ற அகந்தையின் நச்சுக்கிருமி என்னுடைய உள்ளத்தில் முளைவிட்டு விடும். நான் என்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதற்கு அவகாசம் கொடுத்தால் மறுமையின் பிரதிபலனை இறை திருப்தியை பெற முடியாமல் போய்விடும். எனவே பல லட்சங்களை நான் செலவிட்டாலும் நெருக்கமானவர்களிடம் சில ஆயிரங்களை பெற்று பணியில் சேர்த்து கொண்டேன். எத்தீம் பிள்ளைகளிடம் பாக்கெட் மணி கொடுத்து அதில் சில ரூபாய்களை பரக்கத்திற்காக வாங்கிக் கொண்டேன். இப்பொழுது நான் கட்டிய மஸ்ஜித் என்று கூறுவதை விட நாங்கள் உருவாக்கியது என்று சொல்வதே சாலச் சிறந்தது. ஏனென்றால் அதை நிர்மாணிப்பதில் எங்கள் அனைவருடைய பங்கு இருக்கின்றது என்று விளக்கம் தந்தார். சுப்ஹானல்லாஹ்.
ஏக அல்லாஹ்விற்கு இல்லம் எழுப்புபவர்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். அதுவும் முகஸ்துதி கலக்காமல் தன்னை மையப்படுத்தாமல் வடிகட்டிய தூய எண்ணத்தோடு செயலாற்றுபவர்கள் நிச்சயம் பாக்கியசாலிகளே. நான் என்பது சுயநலம், நாம் என்பது பொது நலம். நான் என்று கூறும்பொழுது உதடுகள் கூட ஒட்டாது, நாம் என்றால் தான் உதடுகள் கூட ஒன்று சேரும் என்பது போன்ற பேருந்தில் காணக்கூடிய வாசகம் எவ்வளவு பொருத்தமானது. அகந்தையை அழிக்கலாம், அல்லாஹ்வை அடையலாம். அடுத்து கசப்பான உண்மை. இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்தில் பெண்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு அறிவிப்பில், உலகத்தில் 99 பெண்களில் ஒருத்தி மட்டுமே சொர்க்கம் செல்வாள், மீதமுள்ள பெண்கள் அனைவரும் நரகத்திற்கு செல்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வந்திருக்கின்றது. நவுதுபில்லாஹி மின்ஹா. இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், பெரும்பாலான நட்பண்புகள் பெற்றிருக்கக்கூடிய பெண்களில் பலர் தன் கணவனுக்கு கட்டுப்படாத காரணத்தால், கணவனிடம் அன்பு கொள்ளாமல் வாழ்கின்ற காரணத்தால் இதை போன்ற தீய குணத்தினாலும் நரகத்தில் தூக்கி எறியப்படுகிறார்கள். நான் கூடவே கூடாது. அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் பிரவேசிப்பதை பெண்களுக்கு மிகவும் இலகுவாக ஆக்கியிருக்கின்றான் என்றாலும் பெண்கள் அங்கே செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டு வருகிறார்களே, அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது நான் என்ற அகம்பாவத்தை அழிப்பது அவர்களுக்கு மிகவும் கஷ்டமான காரியமாக இருக்கின்றது என்ற உண்மை புரிகின்றது. எனவே பெண்கள் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் நாங்கள் எங்களுடைய நப்சை அடக்கி நான் என்ற அகந்தையை கொண்டு வாழ்நாள் முழுவதும் கணவனுக்கு கட்டுப்பட்டு நன்றாக வாழ்வோம். அவருடைய பிரியத்தை அடையக்கூடிய வழிகளை தேடுவோம். கணவனுடைய பிரியம் கிடைப்பதை பெரும் பாக்கியமாக கருதுவோம். அதில் குறைவு ஏற்பட்டாலும் எங்களுடைய பணிவிடை, நட்பண்பு, நன்னம்பிக்கையின் மூலமாக கணவனுடைய மனதை வென்றிட முயலுவோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் கணவன் மீது காதல் கொண்ட வதூதாக, அவரோடு மகிழ்ச்சியாக இல்லறம் நடத்தும் பெண்ணாக, பிறருடைய பார்வையை பாதுகாக்கும் பெண்ணாக வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா சுலபமான முறையில் சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்ய நம் நியாமத்துக்கள் அனைத்தையும் வாரி வாரி வழங்கி விடுவான். பெண்களே, நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நரகத்தில் அதிகமாக பெண்கள் இருப்பதை கண்டேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, அல்லாஹுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாவத்தின் காரணமாக பெண்கள் அதிகம் நரகத்தில் செல்கின்றார்கள் என்று கேட்கப்பட்டது. மறுக்கும் குணத்தின் காரணமாகவே பெண்கள் அதிகம் நரகத்தில் செல்வதை நான் பார்த்தேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வை மறுப்பவர்களா என்று கேட்பட்டது. இல்லை, மாறாக தன்னுடைய கணவனின் உபகாரங்களை மறுப்பார்கள், அவனிடம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்வார்கள் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். நீங்கள் காலம் முழுவதும் உன்னுடைய மனைவிக்கு உபகாரம் செய்து வந்தீர்கள். பிறகு என்றாவது ஒரு நாள் ஒரு குறையை அவள் உம்மிடம் கண்டுவிட்டால் உடனே நான் உன்னிடம் எந்த நலவையும் பார்த்ததில்லை என்று நாக்கூசாமல் சொல்லிவிடுவாள் என்று பதில் கூறப்பட்டது. இதை போன்ற தடிப்பமான வார்த்தைகள் தான் பெண்களில் பெரும்பாலானவர்கள் நரகத்தில் செல்ல காரணமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு பிறகு மிகவும் உண்மையான கிரந்தம் என்று ஆலிம் பெருமக்கள் புகழ்ந்துரைக்கும் புகாரி ஷரீஃபில் பதிக்கப்பட்டுள்ள சத்திய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகள் தான் இவை. கணவனிடம் நன்றி மறந்து வாழக்கூடிய பெண்கள் அதிகமாக நரகம் செல்வார்கள் என்ற இந்த எச்சரிக்கையை பெண்கள் நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய ஆன்மீக பயிற்சி. இதுவே இறை நெருக்கம் கிடைக்க எளிய வழி. எனவே நாங்கள் கணவனோடு பிரியம் நிறைந்த இல்லறம் அமைப்போம் இன்ஷா அல்லாஹ். கணவனுடைய மனதை வெல்ல அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்போம் இன்ஷா அல்லாஹ். அவருடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் இந்த உலகத்தை விட்டு மறைவோம் இன்ஷா அல்லாஹ் என்று இது போன்ற உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அப்பொழுதுதான் உங்களுக்காக சொர்க்கத்தினுடைய 8 வாசல்களும் திறந்து வைக்கப்படும். கியாமத்துடைய நாளில் அல்லாஹு தாலா இந்த மகிழ்ச்சியை நம் அனைவருக்கும் நிலைத்திருக்க செய்வானாக. ஆமீன். ஒரு பெரியார் கூறுகிறார்கள், ஒருவர் 7 விஷயங்களின் மீது அமல் செய்கிறார், மற்ற 7 விஷயங்கள் மீது அவர் அமல் செய்யவில்லை என்றால் அவருடைய அமல் வீணாகிவிடும். முதலாவது, அல்லாஹ்வுடைய அச்சம் இருப்பதாக கூறுகிறார், ஆனால் பாவங்களை விட்டு விலகவில்லை என்றால் அவருடைய கூற்று பொய்யானது, அதனால் எந்த பயனும் ஏற்படாது. இரண்டாவது, நல்ல அமல்கள் செய்யாமல் அல்லாஹ்விடம் நன்மையை மட்டும் ஆதரவு வைக்கின்றார். அமல் செய்யாமலேயே அல்லாஹு தாலாவிடத்தில் நன்மையை கொடுக்க முடியும். ஆனால் நல்ல அமல்கள் செய்பவர்களுக்கு நன்மை கிடைப்பது அல்லாஹ்வுடைய நியதியாகும். மூன்றாவது, நல்ல அமல் செய்வதற்கு உறுதி இல்லாமல் ஆசை மட்டும் வைத்துக் கொள்கின்றார். நான்காவது, உழைப்பில்லாமல் துவா மட்டும் செய்கின்றார். அதாவது நல்லவனாக ஆவதற்கு முயற்சியே செய்யாமல் துவாவை மட்டும் போதுமாக்கி கொண்டால் அவர் நல்லவனாக இருக்க முடியுமா? முயற்சி செய்பவர்களுக்கு தான் நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். எவர்கள் நமக்காக முயற்சி செய்தார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நாம் நம்முடைய பாதைகளை காட்டுவோம் என்று அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றார். ஐந்தாவது, உள்ளம் வருந்தாமல் இஸ்திக்ஃபார் செய்வது. அதாவது நாவால் இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுகிறார், ஆனால் உள்ளத்தால் வருத்தம் இல்லை என்றால் இப்படிப்பட்ட இஸ்திக்ஃபாரின் மூலம் என்ன பலன் கிடைக்கும்? மனதார இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஆறாவது, அந்தரங்கத்தை சரி செய்யாமல் வெளிப்படையான அமலும் அமலின் பாவனையும் வீணானதாகும்.
ஆகவே அந்தரங்கத்தை சரி செய்து கொள்ள வேண்டும். மன தூய்மை இல்லாமல் முயற்சி செய்வது, அதாவது இஹ்லாஸ் இல்லாமல் செய்யப்படக்கூடிய மிக பெரிய அமலும் தீனுடைய உழைப்பும் வீணாகி விடுகிறது. நாம் ரகசியமாக ஏதாவது அமலை செய்கின்றேன், ஆனால் அது மக்களுக்கு தெரிந்து விடுகிறது. அதனால் எனக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றது. அந்த அமலில் நன்மை கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். ஏனென்றால் இது இஹ்லாஸிற்கு மாற்றமானதாக வெளிப்படையில் தெரிகிறது. அதற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரட்டிப்பான நன்மை கிடைக்கும், ஒன்று மறைத்ததற்கு மற்றொன்று வெளியாகிவிட்டதால் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். விளக்கம். இந்த ஹதீஸின் விளக்கமாகிறது, ரகசியமாக மறைத்து அமல் செய்வது இஹ்லாசுடைய அடையாளமாகும். அதிக நன்மை கிடைக்க காரணமாக அமைகின்றது. இந்த அமல் வெளியாகிவிட்டதால் மற்றவர்கள் அமல் செய்வதற்கும் அது காரணமாக அமைந்து விட்டதால் கீழ் உள்ள ஹதீஸின் அடிப்படையில் அவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும். ஒருவர் நல்ல வழியை ஏற்படுத்தினால் அதற்காக அவருக்கு நன்மை கிடைக்கும். மேலும் அதன்படி அமல் செய்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையும் அவர்களுக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். ஆனால் தான் செய்த அமல் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று முயற்சி செய்வதும் ஆசை வைப்பதும் இஹ்லாஸிற்கு மாற்றமானது என்பதில் சந்தேகமே இல்லை. இஹ்லாஸோடு அமல்கள் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நாம் அனைவரும் இஹ்லாஸோடு அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முகஸ்துதியுடைய உதாரணம். முகஸ்துதியுடைய உதாரணமாகிறது, ஒருவர் பணப்பையில் காசு பணத்தை நிரப்புவதற்கு பகரமாக பொடி கற்களை நிரப்பிக் கொண்டார். அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. அவருடைய பணப்பை நிரம்பியுள்ளதை பார்த்து மக்கள் அவரை செல்வந்தர் எண்ணிக்கொள்கின்றார்கள். ஆனால் அந்த பைக்காரர் அதனால் எந்த தேவைகளையும் பூர்த்தி செய்ய கொள்ள முடியாது. அவ்வாறே முகஸ்துதிக்காரனை மக்கள் நிச்சயம் நல்லவன், இரையச்சம் உள்ளவன் என்று நினைப்பார்கள். ஆனால் அல்லாஹு தாலாவிடம் அவனுக்கு அமல்களுக்குரிய எந்த கூலியும் கிடைக்கப் போவதில்லை. ஆகவே இஹ்லாஸோடு அமல்கள் செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன். இஹ்லாஸோடு அமல் செய்பவர்கள் யார்? ஒருவர் ஒரு பெரியாரிடம் இஹ்லாஸோடு அமல் செய்பவர் யார் என்று கேட்டதற்கு, ஒருவர் பாவங்கள் எவ்வாறு மறைப்பார்களோ அதை போலவே நன்மையான காரியங்களையும் இஹ்லாஸோடு அமல் மறைப்பவர்கள்தான் இஹ்லாஸோடு அமல் செய்பவர்கள் என்று அந்த பெரியார் கூறினார். இஹ்லாசுடைய உயர்ந்த நிலை என்ன என்று கேட்டதற்கு, மக்களால் புகழப்படுவதை பிரியப்படாமல் இருப்பது என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கமான அடியார்களுடைய அடையாளங்கள் என்ன? ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு நெருக்கமான அடியார்களுடைய அடையாளம் எது என்று கேட்டதற்கு 4 அடையாளங்கள் உள்ளன என்று கூறினார்கள். முதலாவது, ஆடம்பரத்தை விட்டு விடுவார். இரண்டாவது, அவர்களிடம் குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக அவசியம் செலவு செய்வார். மூன்றாவது, மக்களிடம் தனது அந்தஸ்தை குறைவதால் சந்தோஷம் அடைவார்கள்.
நான்காவது, புகழ்வதும் இகழ்வதும் அவரிடம் சமமாக இருக்கும். முகஸ்துதியுடைய பிரியர்களுக்கு நான்கு அடையாளங்கள். ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், முகஸ்துதியை விரும்புபவர்களுடைய அடையாளங்கள் நான்கு. தனிமையில் நல்ல அமல் செய்பவர்களுக்கு சோம்பேறித்தனம் காட்டுவார்கள். இரண்டாவது, மக்களுக்கு முன் முழு உற்சாகத்தோடு அமல் செய்வார்கள். மூன்றாவது, எந்த செயலை மக்கள் புகழ்வார்களோ அதை இன்னும் அதிகமாக செய்வார்கள். நான்காவது, எந்த செயலால் மக்கள் அவர்களை பழிப்பார்களோ அதை குறைத்துக் கொள்வார்கள். அமல்களுடைய கோட்டை. மூன்று விஷயங்கள் அமல்களுடைய கோட்டையை போன்று பாதுகாப்பளிக்கின்றன. அமல் செய்வதற்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நட்பாக்கியம் கிடைக்கின்றது என்று எண்ண வேண்டும். இது பெருமை கர்வம் ஏற்படாமல் பாதுகாக்கும். எல்லா செயல்களையும் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காகவே செய்ய வேண்டும். இதனால் மனோ இச்சை முறிந்துவிடும். மூன்றாவது, அமலுக்கு பகரமாக கூலியும் அல்லாஹ்விடம்தான் கேட்க வேண்டும். இதனால் முகஸ்துதி பேராசை உள்ளத்திலிருந்து நீங்கிவிடும். இன்ஷா அல்லாஹ். இஹ்லாஸை ஆட்டு இடையனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மனிதன் ஆட்டு இடையனிடம் ஒழுக்கத்தையும் இஹ்லாஸையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு பெரியார் கூறிய பொழுது, எவ்வாறு கற்றுக்கொள்வது என்று ஒருவர் கேட்டார். ஆட்டுடைய இடையன் ஆடுகளின் அருகில் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது ஆடுகள் அவனை புகழும் என்று ஒருபோதும் நினைக்கவே மாட்டான். அவ்வாறே நல்ல அமல்கள் செய்பவர்கள் மக்களுடைய புகழ் இகழை பார்க்காமல் அல்லாஹ்வின் வணக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்று அந்த பெரியார் கூறினார். இன்ஷா அல்லாஹ். பொறுமையை நிலை கொள்ள வேண்டும். இஹ்லாஸோடு அமல்கள் செய்ய வேண்டும். நியத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மார்க்க கல்வியை விரும்பி கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் அதனை எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நான் என்ற அகங்காரத்தை விட்டு அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். இஹ்லாஸாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். இம்மை மறுமையினுடைய அனைத்து கல்விகளையும் நமக்கு தந்தருவானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹைரெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருவானாக. ஆமீன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அதனை விட்டு அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசை தந்தருவானாக. ஆமீன். எந்த அமலை செய்தாலும் பேருக்காகவோ புகழுக்காகவோ செய்யாமல் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். உள்ளத்தை தூய்மைப்படுத்துவானாக. ஆமீன். கற்ற கல்வியின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். பொறாமை விட்டு காப்பாற்றுவானாக. ஆமீன். பெருமை விட்டு காப்பாற்றுவானாக. ஆமீன். கோபப்படுவதை விட்டு காப்பாற்றுவானாக. ஆமீன். இஹ்லாஸ் என்ற மன தூய்மையை தந்தருவானாக. ஆமீன். தற்பெருமையை விட்டு காப்பாற்றுவானாக. ஆமீன். நாம் எந்த அமலை செய்தாலும் பேருக்காகவோ புகழுக்காகவோ செய்யாமல் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.
பெண்கள் தன்னுடைய கணவர்களிடம் நல்ல முறையில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இனிமேலாவது எந்த பெருமையும் செய்யாமல் நான் என்று அகந்தை கொள்ளாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மேலும் மேலும் ஹதீஸ்களை ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வீணான காரியங்கள் செய்வதை விட்டு நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் அல்லாஹு தாலா பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். வீணான பேச்சுக்கள் கேட்பதை விட்டும் வீண் செயல்கள் செய்வதை விட்டும் நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வீணான பொருட்களை பார்ப்பதை விட்டு நம்முடைய கண்களை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நல்வழியில் ஈடுபடுத்துவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இவ்வளவு நேரமாக பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஹதீஸை கேட்டு அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தல் புரிவானாக. ஆமீன். கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. கற்றதை பிறருக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நற்கூலியை தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஹ்ஃபிரத்துஹு.